பிரச்சனை இல்லாத யாராவது பார்த்துருக்கீங்களா நீங்க எல்லாருக்கும் பிரச்சனை ஒரு பையன் போய் ஒரு ஞானிக்கிட்ட கேட்டான் சாமி ஒரே இருக்குது பிரச்சனை டெவலப் ஆகி ஒரே மனசு அழுத்தமாக்குது என்ன பண்ணவனா அந்த ஏரி கரைக்கும் கீழே ஒரு காவா போகுது அந்த கம்ம போய் ஒரு சொம்பு தண்ணி கொண்டா குடிக்கிறதுக்கு இந்தா சொம்புன்னு கொடுத்தாரு அவன் வாங்கி போனான் அந்த கம்ம தண்ணி மோல்றதுக்குள்ள ஒரு மாட்டு வண்டி கிராஸ் பண்ணி போயிட்டுது தண்ணி சேரும் கலங்களும் ஆயிடுச்சு அவன் சொன்னா சேரும் கலங்கலமா இருக்குது அது பயன்படாதுன்னு ரெண்டு மணி நேரமா அப்பதான் கலங்கலா இருந்தது இன்னும் ரெண்டா ரெண்டு மணி நேரமா உட்காந்து மறுபடியும் போனான் தெளிவாயிடுச்சு ஒரு சொம்பு தண்ணி கொண்டாந்தான் குடிச்சிட்டாரு சாமி ஞானி கேட்டார் ஒரு கேள்வி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி சேரும் சகதியமா இருந்தது ரெண்டு மணி நேரத்துக்கு கலங்கலா இருந்தது இப்ப தெளிவாச்சு இந்த தண்ணி தெளிகிறதுக்கு இந்த நாலு மணி நேரத்தில் நீ என்ன பண்ணனு கேட்டார் நான் ஒன்றுமே பண்ணலைன்னா உன் மனசுல வர பிரச்சனைக்கு நீ ஒன்றும் பண்ணாத அப்படியே விட்டுடு